கைலியில் விநாயகருக்கு மகா கணபதி என்ற பதவி வழங்கி விழா கொண்டாடினார்கள். அனைத்து தேவர்களும் மரியாதை நிமித்தம் விநாயகர் பெருமானை சந்திக்க வந்தனர். சந்திரதேவன் இவருடைய உருவை பார்த்து எள்ளி நகையாடினான். இதனால் கோபம் கொண்ட விநாயகர் சந்திரதேவனுக்கு க்ஷயரோகம் ஏற்படியும் அழகு அழியும்படியும் சாபமிட்டார். சந்திரன் சோமநாதர் கோவிலில் சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தார். சிவபெருமான் இவருடைய பூஜைக்கு மனமிறங்கி மகாகணபதி கொடுத்த சாபத்தை மாற்றி அமைத்தார். இவருக்கு பதினைந்து நாட்கள் வளர்பிறையில் வளர்ந்தும் தேய்பிறையில் தேய்ந்தும் இருக்குமாறும் இவருடைய அழகு மீண்டும் இவருக்கு கிடைக்குமாறும் விநாயகருடைய பிரதிஷ்டா அவதார தினமான சுக்ல சதுர்த்தியில் இவரை காணக்கூடாது என்றும், மாறாக கிருஷ்ணபட்ச சங்கட சதுர்த்தியில் இவரை கண்டால், சந்திரதேவனை கண்டால் அனைத்து விதமான நன்மையும் ஏற்படும்.